ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்கலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் பன்னெண்டு. திருமணத்தில் யார் யாருக்கு என்ன வேலை என்று பிரித்து கொடுத்தார். பிறகு சற்று நேரம் பேசிவிட்டு இரண்டு தங்கை குடும்பமும் கிளம்பியது. சென்றவர்கள் பெரியவள் வீட்டில் இறங்கினார்கள். என்ன இது, இப்படி திடுதுப்புன்னு கல்யாண தேதி குறிச்சிட்டாரு அண்ணே, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே என்றாள் பெரியவள். உன் அண்ணனை பற்றி உனக்கு தெரியலை, அவர்தான் முன்கூட்டியே வெளியேதான் பெண் எடுப்பேன் என்று சொல்லிவிட்டாரே, பிறகும் எதிர்பார்த்தது உன் தப்பு என்றார் அவள் கணவர். இல்லைங்க, எப்படியும் பெண் பார்க்க போகணும், பேசி முடிக்கணும், இப்படி எத்தனை இருக்கு. அப்ப ஏதாவது குற்றம் குறை சொல்லி தட்டி விடலாம் என்று இருந்தேன். இப்படி அண்ணன் பொசுக்குன்னு ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாரே என்று அவள் வருத்தப்பட, நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுவீங்க என்று அவருக்கு தெரியாதா என்ன? எங்களை விட உங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டவர் அவர்தான். இப்ப வரை எங்க சொந்த பந்தங்களை அவர்தான் மதித்து மரியாதை செய்கிறார் என்றார் அவள் கணவர். பிறகு நம்மளை இவங்க படுத்தின பாட்டில் நாம் நம்ம மச்சான் காலில் தானே வந்து விழுந்தோம், அவர்தானே நம்ம வீட்டார்களையும் நம்மளையும் காப்பாத்தினவர் என்று சின்ன மாப்பிள்ளை சொல்ல, இவங்களுக்கு இப்போ வேற வேலை இல்லை என்று நொடித்தார்கள் அவர்கள் இருவரும். உண்மையும் அதுதான். பொதுவாகவே குருபரன் தங்கைகள் இருவரும் பொல்லாதவர்கள் இல்லை. ஆனால் பரம்பரை பணத்திமிர் இருக்கும். யாரையும் சட்டை செய்ய மாட்டார்கள். குருபரன் ரத்தம் அவர்கள் உடம்பிலும் ஓடுதே, தெனாவெட்டாகத்தான் இருப்பார்கள். தங்கைகள் குணம் அறிந்த குருபரன் தாய் தந்தையிடம் சொல்லி நல்ல வசதியான இடமாகத்தான் பார்த்து கட்டி கொடுத்தார்கள். முதலில் இவர்களும் அங்கே இருக்கத்தான் செய்தார்கள். பிள்ளைகள் உண்டானதும் பெரும்பாலும் அம்மா வீட்டில்தான். இது எல்லா பெண்களும் செய்வதுதானே. பெரும்பாலும் மாமியார் வீட்டில் இருப்பதே இல்லை. இங்கே குருபரன் மனைவியும் நாத்தனார்களை தான் சீராட்டினார். இதே மாதிரி அங்கே மச்சான் கொழுந்தன் பொண்டாட்டி சீராட்டுவாங்களா? அவர்களும் அந்த வீட்டிற்கு வாழ வந்தவர்கள். இவர்கள் அளவு பணக்காரர்கள் இல்லை என்றாலும் அவர்களும் நல்ல வளமான குடும்பத்தில் பிறந்தவர்கள்தான். இவர்களை தாங்கி தடுக்குவது இல்லை. இதனால் அவ்வப்போது குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்தது. இருவரின் வீட்டுக்காரர்களும் நெருங்கிய உறவுகள்தான், அண்ணன் தம்பி முறை. அவர்கள் நேராக சென்று நின்றது அவங்க மச்சான் குருபரனிடம்தான். அவருக்கும் அரசல் புரசலா சௌந்தரம் சொல்லியதால் என்ன செய்யலாம் என்று யோசித்தார். பெரிய தங்கை வீட்டுக்காரர் தொழிலில் மூன்று முறை பலத்த நஷ்டமடைந்து விட்டார். நேர்மையான மனிதர். ஆனால் தொழிலில் நெளிவு சுழிவு தெரிய வேண்டும். பாவம், இந்த மனிதருக்கு அது தெரியாது. எனவேதான் பெரும் பொருள் நஷ்டம் வந்தது. இந்த கோபத்தை தான் அவர் மனைவி மாமனார் மாமியார் மற்றவர்கள் மேல் காட்டியது. சின்ன மாப்பிள்ளை பெரிதாக எந்த தொழிலோ வேலையோ செய்யலை. அவர் அண்ணன்கள் சொல்லும் வேலையைத்தான் செய்வார். எனவே குருபரன் இரண்டு தங்கை வீட்டாரிடமும் தானே பேசி சொத்துக்களை பிரித்து வருமானம் வரும்படியான சொத்துக்களாக மாற்றிவிட்டார். பிறகு அப்போதுதான் அவருடைய தொழிலில் பல தொழில் விரிவடை தொழில் விரிவடைந்த நேரம். எனவே தன்னோடு வைத்துக்கொண்டு தொழில் நுணுக்கத்தை கற்றுக் கொடுத்து இருவருக்கும் நல்ல தெளிவு வந்த பிறகு தன் இரண்டு தொழில்களை அவர்கள் வசம் ஒப்படைத்தார். ஆனாலும் இன்று வரை அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது என்று ஒரு கண் வைத்து கொண்டுதான் இருந்தார். தங்கைகளின் ஆட்டம் வீட்டில் அதிகமாகி சௌந்தரம் மூலையில் தள்ளப்படுவது அவருக்கு புரிந்தது. அப்போது தாய் தந்தை இருந்தார்கள். இருவருக்கும் அருகருகே இடம் வாங்கி ஒரே மாதிரி இரண்டு வீடுகள் தங்கைகள் ஆசைப்பட்ட விதத்தில் கட்டி கொடுத்தார். முதலில் தங்களுக்கு என்று சொந்தமான பெரிய வீடு என்ற கற்பனையில் வீடு கட்டி முடித்ததும் அங்கே குடிபோய் விட்டார்கள். அதன் பிறகுதான் அண்ணன் நாசுக்காக தங்கை அண்ணன் நாசுக்காக தங்களை வீட்டை விட்டு வெளியேற்றியதே புரிந்தது. ஆனால் அவர்கள் கணவர்களுக்கு இப்போதுதான் நிம்மதி. என்னதான் பாலும் பழமும் சாப்பிட்டாலும் அது மாமியார் வீடுதானே. குருபரன் இரு மச்சான்களுக்கும் அவரவர் பார்க்கும் தொழிலில் சரிபாதி பங்குதாரர் ஆக்கி கொண்டார். இதனால் இரு தங்கைகளின் பொருளாதாரமும் உயர்ந்து விட்டது. கேட்காமலே தங்கைகளுக்கு அள்ளி கொடுக்கும் குருபரனிடம் இருவரும் பிளான் பண்ணி கேட்டும் கேட்டும் வாங்குவார்கள். இதனால் அவர்களின் மச்சான் கொழுந்தன்களை விட பல மடங்கு வசதியானவர்களாகிவிட்டார்கள். குருபரன் அதன் பிறகு தங்கைகள் எப்ப வேண்டுமானாலும் வரலாம் போகலாம் என்று விட இனி அம்மா வீட்டில் டேரா போட முடியாது என்று புரிந்து கொண்டு சௌந்தரத்தோடு இணக்கமாக இருந்தார்கள். எப்படியும் தன் மகள்களை சஷ்டிக்கு கட்டி வைத்து திரும்ப தன் பிறந்த வீட்டில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டத்தான் இப்ப வரை போராடினார்கள். இது தெரியாதா குருபரனுக்கு? ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். பெண் வீட்டாரையும் யோசிக்க விடாமல் இவர்களுக்கும் தெரியாமல் ஒப்பு தாம்பூலம் மாற்றி தேதியை குறித்து விட்டுத்தான் தங்கை வீட்டாரிடம் சொன்னார். என்னடி நாம ஒன்று நினைத்தோம், அண்ணன் இப்படி பண்ணிட்டாரே என்று பெரியவள் வருத்தப்பட, இதோ பாருக்கா, அண்ணன் பேசி முடித்துட்டார், இனி நம்மால் ஒன்றும் பண்ண முடியாது, பேசாம நாமளும் கல்யாண வேலையை பார்க்க வேண்டியதுதான். அண்ணனை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. தங்க முட்டை இடற வார்த்தை அறுக்க நினைக்காதே. உன் மகள் கல்யாணத்திற்கு நீங்க ஒரு பைசா செலவு பண்ணலை, அண்ணன் தான் அத்தனையும் செய்தார். ஏன் இப்போ வர அவளுக்கு அத்தனை முறை சீரு எல்லாம் அவர் தான் செய்கிறாரு. நமக்கு இன்னும் ரெண்டு பெண்களுக்கு கல்யாணம் ஆகணும், அண்ணனின் தயவு வேணும். அதனால நாளையில இருந்து அண்ணியோட சேர்ந்து கல்யாண வேலையை பார்ப்போம் என்றாள் சின்னவள். எனக்கும் அதுதாண்டி பயமா இருக்கு. இதுவரை அண்ணி நம்மளை ஆதரிச்சாங்க, அண்ணன் கிட்ட நமக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்ல மாட்டாங்க. ஆனால் இனி வர்ற மருமகள் அப்படி இருப்பாளா? அதுவும் அண்ணன் பார்த்து கொண்டு வர்றவ, அவ பேச்சை அண்ணன் கேட்பாரே, என்ன பண்றது? நமக்கு இன்னும் ரெண்டு பெண்களின் கல்யாணம் வேறு இருக்கு என்றாள் கேள்வியாக.
அது சரிதான். அதுக்காக நாம இப்ப ஏதாவது செய்ய போய் ஏடா கூடமா போனால் அப்புறம் அண்ணனை நாம முக அண்ணன் நம்ம முகத்திலேயே முழிக்காது. பேசாம இரு. வர்றவ எப்படி இருந்தாலும் நமக்கு செய்ய போறது அண்ணன் தான். சஸ்தி கல்யாணம் முடிந்ததும் நாலு மாதம் கழித்து மெல்ல அண்ணங்கிட்ட நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பேச சொல்லுவோம் என்றாள் சின்னவள். இவர்கள் பேச்சை கேட்டிருந்த ஆண்கள், இதுதான் நல்லது, பேசாம உங்க திருவாயை மூடிக்கிட்டு கல்யாண வேலையை பாருங்க என்ற சின்னவர், ஆனாலும் மச்சான் இப்படி பட்டுன்னு பேசி இருக்க வேண்டாம், எனக்கு மனசே ஆறலை என்றார் வருத்தமாக. என்ன சொன்னார் என்று புரியாமல் பெண்கள் கேட்க, என்ன சொன்னாரா, அதுதான் தெளிவாக சொன்னாரே, உங்க உறவு நீடி நீடித்தாலும் சரி நீடிக்காட்டியும் பரவாயில்லை, இந்த திருமணம் நடக்கும்னாரே, அதை கேட்டு தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு என்றார். ம் இது என்ன புதுசா, அண்ணனுக்கு கோபம் வந்தால் யாரையும் வச்சு பார்க்காது, நாமளும் இனி ரொம்ப எதையும் எதிர்பார்க்க கூடாது என்றார்கள் அக்காவும் தங்கையும். ஆனால் இவர்கள் அண்ணனின் சீரும் பணமும் தான் முக்கியம் என்று முடிவு எடுத்து விட்டார்கள். ஆனால் ஒருத்தி அவனை கல்யாணம் பண்ணி மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் மகாராணி ஆக வேண்டும் என்று கற்பனையில் கனவு கோட்டை கட்டினாலே ஒருத்தி, அவளை பற்றி நினைக்கவில்லை இவர்கள். மலர்விழி புகழ்விழி இருவரும் மூத்தவளின் பெண்கள். சுடர்விழி சின்னவளின் மகள். சுடர்விழி பெரும்பாலும் தந்தையை போன்றவள். மாமா வீட்டிற்கு போவாள் வருவாள். பெரிதாக மச்சானை கட்டிக்கணும் என்றெல்லாம் நினைக்கலை. காரணம், சஸ்தி ஒன்றும் அத்தை மகள்கள் மேல் பிரியமாகவோ காதலாகவோ இருக்க மாட்டானே. நேருக்கு நேர் பார்த்தால் ஒரு தலையசைப்பு, அவ்வளவுதான். இதனால் இவளுக்கு பெரிதாக ஈடுபாடு கிடையாது. ஆனால் வீட்டில் அவன்தான் மாப்பிள்ளை என்றால் சந்தோஷமாக கட்டிக்கொள்வாள். அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. மலர்விழியும் இதே மாதிரித்தான். ஆனால் இடையே இருக்கும் புகழ்விழி அவள் பெயருக்கு ஏற்ற மாதிரி புகழுக்கு மயங்கும் ஆள். இந்த சுற்று வட்டாரத்தில் குருபரன் ஐயாவை தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட வீட்டிற்கு தான் மருமகளா போகணும், அந்த பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அனுபவிக்கணும், அந்த வீட்டு மருமகள் என்ற பெயர் வேண்டும். அவளுக்கும் சஸ்தி மேல் ஆர்வம் உண்டு என்றாலும் அவனின் மண்டக்கணம் திமிர் இவளுக்கு பிடிக்காது. மாமா மக் மகள்களோடு சேர்ந்தே வளர்ந்ததால் ஒட்டுதல் உண்டு. ஆனால் சின்ன வயதிலேயே கர்வமாக திமிராக திரியும் சஸ்தி பெரிதாக அத்தை மகள்களை கண்டுக்க மாட்டான். பிரியமாகவோ இன்முகமாகவோ பேச மாட்டான். அவன் தங்கைகளிடம் சொன்னா, எங்ககிட்டயே அண்ணா அப்படித்தான் நின்று பேசி பழக மாட்டாரு, எப்பவும் அவர் தனியாகத்தான் இருப்பார் என்பார்கள். மாமாவிற்கு இன்னொரு மகன் இருந்திருக்கலாம், இருந்திருந்தா இந்த மண்டக்கணம் பிடித்தவனை விட்டுட்டு அவனை கட்டி கொள்ளலாம். இப்ப பாரு, இவன் ஒருத்தன் தான் என்றதும் இவன் இவனுக்கு ரொம்ப திமிரா இருக்கிறான். ஆனாலும் இவனை கட்டிக்கிட்டா நான் இந்த பகுதியின் முடிசூடா மகாராணி ஆகிவிடுவேன் என்று தனக்குள் கற்பனை கோட்டை கட்டி கொண்டு இருந்தாள் புகழ்விழி.
அம்மா சித்தியை பார்த்து, அவ்வளவுதானா உங்க வீரம் எல்லாம்? என்னமோ பெரிய ஜான்சிராணி மாதிரி எப்படி எங்க அண்ணன் மகனுக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறார்னு நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சவால் விட்டீங்க. இப்போ பாருங்க, மாமா உங்க யார்கிட்டையும் சொல்லாம திருமண தேதியை குறிச்சிட்டாரு. இது அத்தைக்கு தெரிந்துதானே நடந்தது. அவங்க ஏன் எங்களை எடுக்க சொல்லலை? அமுக்கினி அத்தைய நம்பாதீங்க என்று நான் சொன்னேன். நீங்கள் கேட்கலை. இப்போ பாருங்க, வீட்டுக்காரரோட சேர்ந்து பெண் பார்த்து நிச்சயம் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்கிறாங்க. இவங்க நினைத்தால் செய்திருக்கலாம் என்று புகழ்விழி அத்தையை திட்டினாள். புரியாம பேசாதடி. அண்ணே ஒன்று நினைத்தால் அதை மாற்ற யாராலும் முடியாது. அண்ணி எல்லாம் அவர் கை பொம்மை மாதிரி தான். அதை அவர் நினைத்தால்தான் ஆட வைப்பார். எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துங்க. எனக்கும் மச்சானுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் என்றாள் பிடிவாதமாக புகழ்விழி. இது என்ன பேச்சு என்று அப்போதுதான் பார்வையை அவள் பக்கம் திருப்பினார்கள் பெரியவர்கள். என்னடி லூசு மாதிரி பேசுகிற? மாமாவை பற்றி உனக்கு தெரியாதா? அவ சாதாரணமாக செய்கிறேன் என்று ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாலே அதை செய்துவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பார். இது அவருடைய ஒரே மகனின் திருமணம். அவரே எங்களை கூட கூப்பிடாமல் தானே பேசி முடித்து விட்டார். இனி எங்களால் என்ன செய்ய முடியும்? மீறி ஏதாவது செய்தால் கண்டிப்பாக நம்ம உறவே வேண்டாம்னு நம்ம கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி விடுவார் என்றார் அவள் அம்மா.